நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் கனடாவை சேர்ந்த அபர்ணா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆன்லைன் புனித ஹோமங்களில் நான் தொடர்ந்து பங்கேற்று வருகிறேன். இந்த ஹோமங்கள் வழியாக பாயும் அருள் எப்போதும் மகத்தானது மற்றும் அற்புதமானது. கடைசி சகஸ்ரநாம ஹோமத்தில் ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு தெய்வீக சோமத்தை அருளினார். அது மிகவும் அழகாக இருந்தது. ஆன்லைனில் ஹோமங்கள் ஆஃப்லைனில் உள்ளதைப் போலவே அதே அளவு அருளையும் ஆசீர்வாதத்தையும் எவ்வாறு உருவாக்குகின்றன என்பது எனக்கு ஒரு சான்றாக இருந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் ஒவ்வொரு பிரார்த்தனை, சிந்தனை, உரையாடல் மற்றும் புலம்புதலையும் கூட கேட்கிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் எனக்கு காட்டியுள்ளார். நான் என் சொந்த வார்த்தைகளை மறந்தாலும் அவர்கள் சரியான நேரத்தில் என் விருப்பங்களை நினைவில் வைத்து நிறைவேற்றுகிறார்கள். இந்த நிபந்தனையற்ற அன்பு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பிணைப்பை பெரிதும் வலுப்படுத்தியுள்ளது. எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பிரசன்னம், அருள் மற்றும் வழிகாட்டுதலை நான் உணர்கிறேன். என் இதயம் உள் அமைதியால் நிரப்பப்பட்டுள்ளது. சூழ்நிலைகளுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலாக நான் இப்போது விழிப்புணர்வு மற்றும் தெளிவுடன் பதிலளிக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் சக்தியை உறிஞ்சும் அனைத்தையும் எப்படி விட்டுவிடுவது என்பதை காட்டியுள்ளார். அவை ஆரோக்கியமான, நேர்மறையான மற்றும் உற்சாகமானதை நோக்கி என்னை மெதுவாக வழிநடத்துகின்றன. என் மனம் அமைதியாகி விட்டது. எண்ணங்கள் குறைந்து நான் உள்ளுக்குள் இலகுவாக உணர்கிறேன். நான் இயல்பாகவே தியான நிலையில் ஓய்வெடுப்பது போல் இருக்கிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருள் என் வாழ்க்கையில் சமநிலையையும் என் மனதை குணப்படுத்துவதையும் என் இதயத்திற்கு அன்பையும் கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு சவாலும் இப்போது விழிப்புணர்வை வளர்ப்பதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக பிரசன்னத்தால் நான் தொடர்ந்து ஆதரிக்கப்படுகிறேன், வழிநடத்தப்படுகிறேன், அரவணைக்கப்படுகிறேன் என்று உணர்கிறேன். என் பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். உங்கள் நித்திய அன்பு மற்றும் அருளால் என் வாழ்க்கையை ஆசீர்வதித்ததற்காக பல கோடி நன்றிகள்.